Excuse me, rooms இருக்குங்களா?
சார், இது சீசன் டைம், எல்லா ரூமும் புக் ஆயிடுச்சு sir. Very sorry sir. Sir, very very sorry sir.
ah, சே,
என்னங்க?
கண்டெய்னரில் பெட்ரூம் அமைத்து பெண்களை கடத்தி சென்று கற்பழிக்கும் நூதன கும்பல் கைது. இன்ஸ்பெக்டர் சவுந்தரராஜன் விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார். நாட்டுல பாரியா எல்லாம் கேடி பசங்களா இருக்கானுங்க.
சார், எங்ககிட்ட ஹனிமூன் சூட்டே இருக்கு சார்.
அப்ப அதை கொடுங்க.
ஆனா அது இப்ப காலி இல்லையே.
போயா வெண்ண.
உன்னதான்.
ஓம் கணேசா. யோ, உனக்கு பணம் கொடுக்கும் போதெல்லாம் படிச்சு படிச்சு சொன்னல, சீசன் வர்றதுக்குள்ள ஹோட்டல ஃபினிஷ் பண்ணணும்னு. இப்ப வந்துட்டு அதை வைக்கல இதை வைக்கல கதவு வைக்கலன்னு கதை விடுறியா?
நான் என்ன பண்ணுவேன் சார், ஒர்க்கர்ஸே கிடைக்கல.
யார்கிட்டயா கதை விடுற? வர்க்கர் கிடைக்கலன்னு. வெளிநாட்டுக்கே இந்தியால இருந்தா என் மேன் பவர். மேனுக்கு பவர் உள்ள நாடே இந்தியா தான், தெரியும்ல? அப்புறம் என் பவரை காமிச்சேன் உனக்கு ஃபியூஸ் புடிங்கும், ஜாக்கிரதை.
ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வந்து ரூம் இருக்கா ரூம் இருக்கான்னு கேக்குறாங்க தெரியுமா உனக்கு? இந்த சீசன்ல மட்டும் ஹோட்டல் ரெடியா இருந்ததுன்னா என் முதலாளி போட்ட காசுல பாதி எடுத்திருப்பாரு. நீ இப்படி அரைக்குறையா விட்டதுனால சீசன் டிக்கெட்டே காசு இல்லாம இப்ப என்ன வந்து கேக்குறாரு. யோ, என்ன முறைக்கிற?
சார், ரூம் இருக்குமா?
ரூம் இன்னும் ரெடி ஆகல.
Thanks.
அபசகுணம் புடிச்ச மாதிரி வந்தவனெல்லாம் வெளியே அனுப்புற. நான் இப்ப சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் வெளியே போங்க. Get out. இப்ப என்ன பண்ணுவோம்? இப்பவாது நம்ம மூளை யூஸ் பண்ணுவோம். வர கஸ்டமர் கிட்டலாம் நம்ம ஹோட்டல் இன்னும் ஃபினிஷ் ஆகலன்ற உண்மையை எடுத்து சொல்லி அதுக்கு 20% டிஸ்கவுண்ட் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம பேங்க் அக்கவுண்ட் மேல ஏறிடும். அதான் சரியான வழி. டேய், போர்டு எடுத்து வைடா.
எங்க இப்பதான் போர்டே வைக்கிறாங்க, கப்புனு புடிங்க. என்னைய விட்டுட்டு ஓடுறீங்க.
சார், எக்ஸ்கியூஸ் மீ சார், இப்பதான் போர்டே வைக்கிறீங்க, ரூம் இல்லைன்னு சொல்றாதீங்க. புது ஹோட்டல் தானே?
You are very clever. Honeymoon கப்பலா? Congratulations, you are very lucky. ஏன்னா நீங்க தான் திறப்பு விழாவே ஹோட்டல இன்னும் ஓபனே பண்ணல, கொஞ்சம் அன்பினிஷிங்கா இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்களா?
ஓகே. கீ
முதல்ல மணி, அப்புறம்தான் உங்க ஹனி.
ஐயோ, அட, நாங்களும் உங்களை மாதிரி தான் சார், அன்பினிஷ்டு.
ஆ ஆ ஆ.
சரி சார், முதல்ல கீ கொடுங்க sir, please sir.
Safety first.
ம்.
This is my key.
ம்.
This is room key.
ம்.
I am Ram key.
வணக்கம் சார்.
Naughty couples. ஐயோ!
வா, குளிருது மீனு.
ஏன் குளிருது? நீங்க தான் ஸ்வெட்டர் போட்டிருக்கீங்களே.
நான் பேட் பாடியோட நிக்கிறேன்.
பேர் பாடியா? இது ஹேர் பாடி. இதுல ஒரு கம்பளியே தயாரிக்கலாம் போல இருக்கே.
ஹாய், நான் வந்து கவனிச்சுக்கிறேன். ரத்தத்தை ரத்தத்தை ரத்தத்தை.
என்ன?
ரிசப்ஷன் என்ன சார் இது அநியாயமா இருக்கு? எங்க பாத்ரூம் கதவை திறந்தா பக்கத்து பாத்ரூம் தெரியுது சார். உள்ள வேற ஒரு பொம்பளை குளிச்சிட்டு இருக்கு.
No problem, don't worry. நீங்க பார்த்ததுக்கெல்லாம் நாங்க எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணவே மாட்டோம். Enjoy it. Congratulations for your happy honeymoon.
நயா என்ஜாய் கொஞ்சாயின்ட்டு ஹனிமூனுக்கு வந்தோன்ட்டு தான் பேரு. இது வரைக்கும் ஒரு மூணியும் பார்க்கல.
சார், நீங்க ஆர்டர் பண்ண மசால் தோசை சூடா வந்துகிட்டே இருக்கு. நீங்க சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் அவுட்டிங் போயிட்டு வாங்க. அதுக்குள்ள நான் உங்களுக்கு வேற ரூமை ரெடி பண்ணி வைக்கிறேன். Okay, thank you.
Room service.
Yes, come in. Yes
sir, dosa.
என்னையா பாத்ரூம்குள்ள இருந்து வர?
கிச்சன்ல இருந்து வரதுக்கு இதான் சார் ஷார்ட் கட்டு.
யோ, என்னையா பீரோக்குள்ள போற?
ரிசப்ஷன் போக இதான் சார் ஷார்ட் கட்டு.